அம்மா தனக்குத்தானே பேசி கொண்டிருக்கிறாள். என்னுடன் பேசுவதாக நினைத்து கொண்டு தனியே பேசி கொண்டிருப்பது கேட்டது. இல்லாத எதை எதையோ பற்றி கொண்டுதான் முதுமையில் வாழ வேண்டியிருக்கும் போலிருக்கிறதே. இருட்டில் தடுமாறி விழுந்து அடிபட்டு விட்ட அம்மாவை மூன்று நாட்களாக மருத்துவமனையில் அனுமதித்திருந்தோம். இரவில் அம்மாவோடு நான் துணைக்கு இருந்தேன். அம்மாவிற்கு வயது எழுபத்தி மூன்றை கடந்து விட்டிருக்கிறது. சமீப காலமாக அம்மா மின்சார விளக்குகளை போட்டுக்கொள்ளாமல் இருட்டிலே நடக்க பழகியிருந்தாள். எவ்வளவோ முறை அப்படி செய்யாதே என்று நான் திட்டிய போதும், இருட்டு பழகி போச்சுடா சோமா, இருட்டை என்ன இன்னைக்கு நேத்தா பார்க்குறேன், இருட்டு பழக ஆரம்பித்து எழுபது வருஷம் போயிடுச்சு, இன்னும் என்ன பயம் என்பாள். இல்லைம்மா, பயத்திற்காக சொல்லவில்லை, நீ கீழே விழுந்து வைத்து விட்டால் என்ன செய்வது என்று கேட்பேன். விழுந்தா போய் சேர வேண்டியது தான். என் மனசில் இருக்கிற பிரகாசம் எல்லாம் அணைஞ்சு போய் பல வருஷம் ஆயிடுச்சுடா, இப்போ நான் வெறும் உடம்பு தான் என்றபடியே இருட்டிற்குள் நடந்து போய் கொண்டிருப்பா. அப்படிதான் விழுந்து அடிபட்டு கொண்டாள். கடந்த சில வருஷங்களாகவே அம்மா இப்படி தான் இருக்கிறாள். சில நேரங்களில் வீட்டில் உள்ளவர்கள் பெயர்களையே கூட மறந்து போய்விடுகிறது. டேய் இவனே அல்லது இங்கே வாயேன் என்று தான் கூப்பிடுகிறாள். முதுமை அடையும் போது உடலின் எடை குறைந்து மெலிந்து போய்விட வேண்டும், இல்லாவிட்டால் யாரால் தூக்கி கொண்டு போய் டாய்லெட்டில் உட்கார வைக்க முடியும் என்று அவளாகவே சொல்லிக் கொள்கிறாள். அதற்காக சாப்பாட்டை குறைத்து கொள்வதுடன் தன்னை வருத்தி கொள்ளவும் ஆரம்பித்திருந்தாள். இள வயதில் அம்மா நல்ல பருமனாக இருந்தாள். அதற்கு அவள் சொல்லும் காரணம், அப்பா அவர் எப்படி காரணம் என்று கேட்டால் நினைவுகளை கொட்டத் துவங்கி விடுவாள். அவருக்கு வீட்டில் சமைச்ச எதுவும் மிச்சம் ஆகிடக்கூடாது. வேற என்ன செய்கிறது, சமைச்ச மிச்சத்தை எல்லாம் நானே கொட்டிக்கிட்டேன். அப்போ உடம்பு பெருத்து போகாமல் என்ன செய்யும்? அத்தோட மாசத்துக்கு ஒரு நாள் கோவிலுக்கும் தெரிஞ்சவங்க வீட்டுக்கும் போகிறத தவிர வீட்டை விட்டு வெளியே போனதே கிடையாது. ஒரு தேங்காய் சில்லு வாங்கிக்கிட்டு வரேன்னு சொன்னால் அதுக்கு கூட உங்கள் அப்பா தான் போயிட்டு வருவார். கல்யாணமாகி எனக்கும் ஏழு பிள்ளைகள் பிறந்து அதில் ரெண்டும் செத்து போச்சு. அத்தனை வருஷத்துக்கு பிறகும் உங்கள் அப்பாவுக்கு என்னை தனியாக அனுப்புறதுனா பயம். கோடையில் சிவசு மாமா வீட்டுக்கு போயிட்டு வரத்துக்கு ரயில் ஏற்றி விட வரும்போது ஸ்டேஷனில் வச்சு ஒன்றுக்கு பத்து தரம் அட்வைஸ் பண்ணுவார். அது பத்தாதுன்னு ரயிலுக்குள்ளேயே ஏறி இவளை பத்திரமா கொண்டு போய் விட்டுருங்கன்னு பக்கத்து மனுஷங்க கிட்ட வேற சொல்லிவிடுவார். ரொம்ப அவமானமாக இருக்கும். அதே நேரம் நம்ம மேலே இருக்கிற அக்கறையில் தான் இப்படியெல்லாம் செய்கிறாருன்னு சமாதானம் பண்ணிக்கிடுவேன்.
அப்போ உனக்கு வயது நாலோ அஞ்சோ இருக்கும். ஞாபகம் இருக்குமோ என்னவோ. அக்கறை காட்டுறதுக்காக நாம் செய்கிற காரியங்கள் அடுத்தவரை எவ்வளவு இம்சம் பண்ணுறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறதே இல்லை. அதுக்கு உங்கள் அப்பா ஒரு ஆள் போதும். செத்துப்போன மனிதரை பற்றி இப்போ பேசி என்ன ஆக போகிறது? ஆனாலும் மனுஷன் செத்து போயிட்டாலும் அவன் படுத்தின பாடு, பண்ணின அக்கிரமம் எல்லாம் கூடவே செத்து போயிடுறதில்ல. அது யார் மனசுலையாவது அழியாமல் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ கூட கனவுல உங்கள் அப்பா முகம் வந்துச்சுன்னா திடுக்கிட்டு முழிச்சுக்கிடுவேன். உங்கள் அப்பா வாழ்நாள் முழுவதும் யாரையாவது திட்டிக்கொண்டே இருந்தார். அவருக்கு பிள்ளைகள் எல்லாமே ரெண்டாம் பட்சம்தான். அப்படி ஒரு மனசு. ஒன்றுக்கு பத்து தடவை கேட்டால் தான் எதுவும் கிடைக்கும். சோமா, உங்களை நினச்சி நான் நிறைய நாட்கள் அழுதுருக்கேன்டா. ஏண்டா சோமா, நீ உன் தம்பி எல்லாம் எங்களுக்கு பிள்ளையாக வந்து பிறக்கணும்? எப்போவாவது யோசித்து பார்த்துருக்கியா? என் பிள்ளைகளை பற்றி நான் நிறைய யோசித்து பார்த்துருக்கேன். இதுகள் எல்லாம் ஏன் என் வயிற்றுல வந்து ஜெனிச்சிருக்கு? நான் என்ன கொடுப்பனை பண்ணினோனோ அதுக்கு. சில நேரம் பார்த்தா நீங்கள் எல்லாரும் யாரோ எவரோங்கிற மாதிரி இருக்குது. குறத்தி பின்னாடி பிள்ளைகள் வேடிக்கை பார்க்க கூடவே வருவாங்களே, அப்படி தான் உங்களையும் தோணுது. நான் தான் அந்த குறத்தி. சோமா, எனக்கு நீங்கள் எல்லாம் சின்ன வயசாக இருந்தபோது ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அது என்னன்னா, யாராவது தொலைஞ்சி போயிடுவாங்களேன்னு. எதுக்கு அப்படி பயந்தேன்னு தெரியல. ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த பயம் உலை கொதிக்கிற மாதிரி கொதிக்கிச்சிட்டே இருந்துச்சு. தெருவில் பிள்ளைகள் விளையாடிக்கிட்டு இருக்கிறப்போ கூடி அடிக்கடி வந்து இருக்காங்களான்னு எட்டி பார்த்துக்கிடுவேன். ஸ்கூலில் விட்டு லேட்டாக வந்தால் மனசு தாங்காது. திடீர்னு மதிய நேரம் யாராவது வந்து கதவை தட்டினா ஐயோ பிள்ளை காணாமல் போயிடுச்சுன்னு தான் பயப்படுவேன். பதறி எழுது வந்து கதவை திறந்து பார்ப்பேன். உங்கள் அப்பாவுக்கு அந்த பயமே கிடையாது. அது எப்படிரா பொண்டாட்டிக்கு இருக்கிற பயத்தில் ஒன்று கூட புருஷனுக்கு இருக்கிறது இல்லை? உன் தங்கச்சி லட்சுமி இருக்காளே, அவ என்ன கிறுக்கி ஆக்கி வச்சா. ஒரு நாள் ஒரு பொழுது வீட்டில் அடங்கி கிடக்க மாட்டா. இத்தனை ஆம்பளை பசங்க வீட்டில் ஒடுங்கி இருந்தப்போ அவளுக்கு கால் ஒரு இடத்துல நிற்காது. ஓட்டம் ஓட்டம், அந்த வீடு, அடுத்த வீதி, சத்திரம், சாவடி, லைப்ரரின்னு ஓட்டிக்கிட்டே இருப்பா. எங்கேயோ தொலைஞ்சு போக போகிறாளோ அப்படின்னு பயமாக இருக்கும். ஆனால் அப்படி எதுவும் நடக்கலை. ஒழுங்காக படித்து கல்யாணமாகி புருஷனோட ஜாம்ஷெட்பூருக்கு போய் வாழ்ந்து நாற்பத்தி எட்டு வயசில் எனக்கு முன்னாடியே செத்தும் போயிட்டா. அவசரம், எதில் பாரு அவசரம். ஆனால் அவளும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கா. அம்மா கிட்டே அதையெல்லாம் சொன்னதே இல்லை. பிள்ளைகள் நிறைய விஷயத்தை பெற்றவங்க கிட்ட சொல்கிறதே இல்லை. பாவம் அம்மா இதை நினச்சி வருத்தப்படுவான்னு நினச்சிருப்பான். ஆனால் சொல்லாமல் இருக்கிறது தாண்டா ரொம்ப வலிக்குது. ஒரு நாள் அவள் என் கனவுல வந்து எதுவும் சொல்லாமல் அழுதா. அழுகைனா அவ்வளவு அழுகை. எனக்கு ஆறுதல் சொல்லக்கூட தோணலை. அழுது முடித்து கையை தொடச்சிக்கிட்டு அம்மா உனக்கு புரிஞ்சிருக்கான்னு கேட்குதா. உடம்பு சிலிர்த்து போச்சு. கை கால் நடுக்கம் வந்து தூக்கத்திலிருந்து எழுந்து உட்கார்ந்துக்கிட்டேன். மனசு துவண்டு போச்சுடா. அவளை கனவுல ஏன் பார்த்தேன்? என்னால் ரெண்டு நாளுக்கு ஒரு வாய் சோறு கூட சாப்பிட முடியலை. செத்து போயிட்டாலே இனிமே அவளுக்கு நான் என்ன உதவி பண்ண முடியும்? ஆனாலும் செத்து போன பின்னாடியும் நினைப்போட வலி ஆறாதது தானே. அதை நினச்சி தூக்கம் வராமல் பல நாள் அழுதுருக்கேன். சோமா, உனக்கும் அழுகணும்னு ஆசையாக இருந்தா இப்போவே அழுதுரு. என்னால் உன்னை தேற்ற முடியாது. ஆனால் உன் கஷ்டத்தை என்னால் புரிஞ்சுக்கிட்ட முடியும். ஏன்னா நீ என் பிள்ளை. பெற்றவங்களுக்கு பிள்ளைங்க கஷ்டம் அவங்க சொல்லி தான் தெரியணுமா? அதை விட கேவலம் அவமானம் வேற எதுவும் இல்லை. நீ, உன் தங்கச்சி, உன் தம்பி எல்லாம் என் உடம்புல கொஞ்சம் பிஞ்சு எடுத்துட்டு பிறந்தவங்க தானே. எனக்கு கை கால் வலிக்குன்னா யாராவது வந்து சொல்கிறாங்களா? நானாக தெரிஞ்சுக்கிறது இல்லை. அப்படி தான் உங்கள் கஷ்டம் வலியும் நானாக தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு உங்கள் யாரு மேலேயும் கோபம் இல்லைடா. ஆனால் நிறைய வருத்தம் இருக்குது, ஆதங்கம் இருக்குது. அது என் சுபாவம். எனக்கு நடந்ததை நான் யார்கிட்டையும் சொல்லாமல் புத்து மாதிரி எனக்குள்ளேயே வளர்த்துக்கிட்டேன். புத்து வளர்ந்து என்னையே மூடிக்கிடுச்சு. அதுக்கு வேற யாரும் பொறுப்பில்லை. சோமா, எனக்கு ஒரே ஒரு ஆசைடா. நான் ஒரு கதை எழுதணும். சொன்னால் உனக்கு ஆச்சரியமாக இருக்கும். நான் ஒரு கதை எழுதி அது கலைமகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் வருஷம் வெளியாகி இருக்குதுடா. கதைக்கு தலைப்பு பிராப்தம். அதுக்கு படம் போட்டது யார் தெரியுமா? ஓவியர் சங்கர். என்ன அருமையான வரைஞ்சிருப்பார் தெரியுமா? எதுக்கு அந்த கதையை எழுதுனேன்னு தெரியல. ஆனால் அப்போதான் கல்யாணம் ஆகி உங்கள் அண்ணன் பிறந்து இருந்தான். உங்கள் அப்பா வத்தலகுண்டில் தாசில்தார் ஆஃபீஸில் வேலையாக இருந்தார். நாங்கள் குடியிருந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு லைப்ரரி. பகலில் உங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் அங்கே போய் கான்டேக்கர் எழுதின புத்தகங்களை எடுத்துகிட்டு வந்து படிக்க ஆரம்பித்தேன். என்னை பற்றியே எழுதியிருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போது தான் மனசில் ஒரு கதை தோணுச்சு. அதை கான்டேக்கர் கதை மாதிரியே பார்த்து பார்த்து எழுதினேன். கதையை எழுதி முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அந்த லைப்ரரியன் கிட்ட கேட்டேன். அவர் தான் கலைமகளுக்கு அனுப்பி வைக்க சொல்லி முகவரி கொடுத்தார். அனுப்பி வச்சுட்டு மறந்துட்டேன். நாலு மாதம் கழித்து அது வெளியாகி இருந்துச்சு. அச்சில் என் கதையை பார்த்த சந்தோஷம் தாங்க முடியல. உங்கள் அப்பா மதியான சாப்பாட்டுக்கு வந்தப்போ அவர்கிட்ட பத்திரிக்கையை நீட்டினேன். நீ எழுதுனியான்னு கேட்டார். தலையாட்டினேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஊஞ்சலில் உட்கார்ந்து படித்தார். பரீட்சை பேப்பர் திருத்துகிற வாத்தியார் முன்னாடி நிற்கிற பொண்ணு மாதிரி கையை கட்டிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தேன். உங்கள் அப்பா படித்து முடிச்சுட்டு ஒரு பெருமூச்சு விட்டார். பிறகு எழுந்து சமையற்கட்டுக்குள்ளே போனார். ஒரு தீக்குச்சியை எடுத்து அந்த கதையை கிழிச்சு அதுக்கு தீ வச்சார். வேற ஒன்றுமே பேசலை. அப்படியே போய் மாடியில் அவர் ரூமில் போய் தூங்க போயிட்டார். எரிந்து கிடந்த காகிதத்தை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அழுகை முட்டிக்கிட்டு வருது. அவமானமாக இருந்துச்சு. சாயங்காலம் அவர் வெளியே கிளம்பும்போது காப்பி கொண்டு வந்து வச்சுட்டு கதை பிடிக்கலையான்னு கேட்டேன். அவர் யாரை கேட்டுட்டு நீ கதை எழுதுனேன்னு கேட்டார். மனசில் தோணுச்சு எழுதுனேன்னு சொன்னேன். உனக்கு ஏதடி பேனா காகிதம், யார் கொடுத்ததுன்னு கத்தினார். வீட்டில் இருக்கிறதே உங்கள் பழைய பேனா, வெள்ளை காகிதம் நைனார் கடையில் போய் வாங்கினேன்னு சொன்னேன். பகலில் தனியாக கடைக்கு வேற போயிட்டு வர ஆரம்பிச்சிருக்கியா, வேற என்னெல்லாம் திருத்தனம் பண்ண சொல்லு என்றபடியே உனக்கு இந்த கலைமகளுக்கு அனுப்பணும் ஐடியா யார் சொன்னது என்று கேட்டார். நான் ஒழிக்காமல் எல்லாவற்றையும் அவரிடம் சொல்லிவிட்டேன். உங்கள் அப்பா பல்லை கடித்து கொண்டு இப்போவே உங்கள் அப்பாவை வர சொல்லி தந்தி கொடுக்குறேன்னு சொல்லி வெளியே கிளம்பி போயிட்டார். சொன்னது போலவே எங்கள் அப்பாவை தந்தி கொடுத்து வர சொன்னார். மீதம் இருக்கும் கதையை நாளைக்கு பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் என்ன அவர் பண்ணியிருப்பார் உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.